இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலத்தின் 6ஆம் வாரம் திங்கட்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவிகொடுப்போம்.
திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 16, இறைவசனங்கள் 11-15 முடிய. பவுல், சீலா, திமோத்தேயு, லூக்கா ஆகிய நாங்கள் துரோவாவிலிருந்து கப்பலேறி சமோத்திராவுக்கு தீவுக்கும் மறுநாள் நெயபோலி நகருக்கும் நேராக சென்றோம். அங்கிருந்து மாசிதோனியா பகுதியின் முக்கிய நகரான பிலிப்பு சென்றோம். அது ரோமையரின் குடியேற்ற நகரம். அந்நகரில் சில நாள்கள் தங்கியிருந்தோம். ஓய்வு நாளன்று நாங்கள் நகர வாயிலுக்கு வெளியே வந்து ஆற்றங்கரைக்கு சென்றோம். அங்கு இறைவேண்டல் செய்யும் இடம் ஏதேனும் இருக்கும் என்று எண்ணி அமர்ந்து அங்கே கூடியிருந்த பெண்களோடு பேசினோம். அங்கு தியதிரா நகரை சேர்ந்த பெண் ஒருவர் நாங்கள் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் பெயர் லீதியா. செந்நிற ஆடைகளை விற்பவரான அவர் கடவுளை வழிபட்டு வந்தார். பவுல் பேசியதை ஏற்றுக்கொள்ளுமாறு ஆண்டவர் அவர் உள்ளத்தை திறந்தார். அவரும் அவர் வீட்டாரும் திருமுழுக்கு பெற்றனர். அதன்பின் அவர் எங்களிடம், நான் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்டவள் என்று நீங்கள் கருதினால் என் வீட்டுக்கு வந்து தங்குங்கள் என்று கெஞ்சி கேட்டு எங்களை இணங்க வைத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் 149. பல்லவி. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரது புகழை பாடுங்கள். இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரை குறித்து மகிழ்ச்சி கொள்வதாக. சீயோனின் மக்கள் தம் அரசரை முன்னிட்டு களி கூர்வார்களாக. பல்லவி. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். நடனம் செய்து அவரது பெயரை போற்றுவார்களாக. மத்தளம் கொட்டி யாழ் இசைத்து அவரை புகழ்ந்து பாடுவார்களாக. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். தாழ்நிலையில் உள்ள அவர்களுக்கு வெற்றி அளித்து மேன்மைப்படுத்துவார். பல்லவி. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். ஆண்டவருடைய அன்பர் மேன்மை அடைந்து களி கூர்வாராக. மெத்தைகளில் சாய்ந்து மகிழ்ந்து கொண்டாடுவாராக.
அவர்களின் வாய் இறைவனை ஏத்தி புகழட்டும். இத்தகைய மேன்மை ஆண்டவர் தம் அன்பர் அனைவருக்கும் உரித்தானது. பல்லவி. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார். நீங்களும் சான்று பகர்வீர்கள் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. யோவான் நற்செய்தி அதிகாரம் 15, இறை வார்த்தை 26 மற்றும் அதிகாரம் 16, 4 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிற துணையாளர் வருவார். அவரே தந்தையிடமிருந்து வந்து உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். அவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார். நீங்களும் சான்று பகர்வீர்கள். ஏனெனில் நீங்கள் தொடக்க முதல் என்னோடு இருந்து வருகிறீர்கள். நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதிருக்க இவற்றையெல்லாம் உங்களிடம் சொன்னேன். உங்களை தொழுகை கூடத்திலிருந்து விலக்கி வைப்பார்கள். உங்களை கொல்லுவோர் கடவுளுக்கு திருப்பணி செய்வதாக எண்ணும் காலமும் வருகிறது. தந்தையையும் என்னையும் அவர்கள் அறியாமல் இருப்பதால்தான் இவ்வாறு செய்வார்கள். இவை நிகழும் நேரம் வரும்போது நான் உங்களுக்கு இவை பற்றி முன்பே சொன்னதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். இதற்காகவே இவற்றை உங்களிடம் கூறினேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமேன். இறை இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு தாத்தா தன் பேரனிடம், ஒருவர் நமக்கு ஒரு நன்மை செய்தால் நாம் அவருக்கு என்ன செய்வோம் என்றார். நன்றி சொல்வோம் என்றான் பேரன். ஒரு நன்மைக்கே நாம் நன்றி சொல்கிறோம் என்றால் ஆண்டவர் நமக்கு மீட்பளித்திருக்கிறார். அதை விடவும் நல்ல உணவுகளை சுவைத்து உண்ணவும், நறுமணங்களை நுகரவும், சிரித்து மகிழவும் நமக்கு ஆற்றல் அளித்திருக்கிறார். அப்படியானால் நாம் அவருக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தாத்தா பேரனிடம் கேட்டதற்கு, வாழ்நாள் முழுவதும் கதிரவம் உயிர்த்தெழுந்தது முதல் மறையும் வரை அவருக்கு நன்றி சொல்லி அவரை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்றான். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் செய்த நன்மைகள் ஏராளம். அதற்காக நாம் அவருக்கு நன்றி சொல்லி அவரை ஏத்தி போற்ற வேண்டும். இன்று நாம் பாடக்கேட்ட பதிலுரை பாடல் அவர்களின் வாய் இறைவனை ஏத்தி புகழட்டும் என்கிறது. அதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவராகிய கடவுள் இஸ்ரவேல் மக்களுக்கு செய்த நன்மைகளுக்காகவும் பிற இனத்தாரிடமிருந்து அவர்களுக்கு அவர் வெற்றி அளித்ததற்காகவும் அவரை போற்றி புகழ வேண்டும் என்ற அழைப்பினை தருகின்றது இன்று நாம் பதிலுரை பாடலாக பாடக்கேட்ட திருப்பாடல் 149. கடவுள் இஸ்ரேல் மக்களை சிறப்பான முறையில் தேர்ந்தெடுத்தார். எல்லா மக்களிலும் அவர்கள் திரளானவர்கள் என்பதற்காக அல்ல, மாறாக அவர்கள் சொற்பமானவர்கள் என்பதற்காக கடவுள் அவர்களை தேர்ந்தெடுத்தார் என்று இணைச்சட்ட புத்தகத்தில் 7ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் பார்க்கிறோம். இவ்வாறு கடவுள் இஸ்ரேல் மக்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஆசி வழங்கினாலும் அவர்கள் கடவுளோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை மீறி வழி தவறி சென்றார்கள். இதனால் அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள். ஒரு கட்டத்தில் அவர்கள் தங்கள் தவற்றினை உணர்ந்து ஆண்டவரிடம் திரும்பி வந்தபோது ஆண்டவர் அவர்களுக்கு எதிரிகளிடமிருந்து வெற்றியை அளித்தார். எனவே தங்களுக்கு வெற்றியை அளித்த ஆண்டவரை ஏத்தி புகழ வேண்டும் என்பதைத்தான் திருப்பாடல் 149 நமக்கு உணர்த்துகிறது. கடவுள் இஸ்ரேல் மக்களுக்கு எப்படி எதிரிகளிடமிருந்து வெற்றியை அளித்தாரோ அப்படி நமக்கும் அவர் வெற்றியை அளித்திருப்பார். அதற்காக நாம் அவரை ஏத்தி புகழ்வோம். கடவுளை விட்டு நாம் விலகி சென்றாலும் கடவுள் நம்மை விட்டு ஒரு நாளும் விலகி செல்வதில்லை. கடவுள் நம்மோடு செய்து கொண்ட உடன்படிக்கைக்கேற்ப நாம் வாழும்போது அவர் மகிழ்கின்றார். பாவத்திலிருந்தும் சாவிலிருந்தும் கடவுள் நமக்கு விடுதலை அளித்து விட்டதால் நாம் அதில் விழாமல் இருப்பது நல்லது.
யாக்கோபுக்கு வெற்றி அளிப்பார் நீரே என்று திருப்பாடல் 44:4 பார்க்கிறோம். எனவே நமக்கு வெற்றி அளிக்கும் ஆண்டவரை ஏத்தி புகழ்வோம். லெபனான் நாட்டில் அமெரிக்க தூதராக இருந்தவர் சார்லஸ் மாலிக். இவர் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது மக்களிடம், அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் இந்த உலகிற்கு செய்த மிகப்பெரிய உதவி பண உதவியோ மருத்துவ உதவியோ அல்ல, மாறாக தன் நாட்டு மக்களை உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவிக்க செய்ததுதான். அதுதான் அந்த நாடு இந்த உலகிற்கு செய்த மிகப்பெரிய உதவி என்றார். நன்றாக யோசித்து பார்த்து சார்லஸ் மாலிக்கின் கூற்று உண்மை என நமக்கு புரியும். நற்செய்தியில் இயேசு தூய ஆவியார் வரும்போது அவர் என்னை பற்றி சான்று பகர்வார், நீங்களும் சான்று பகர்வீர்கள் என்கிறார். அதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். இயேசு தனது இறுதி ராவுணவில் துணையாளராம் தூய ஆவியாரை பற்றி பேசுகிறார். அப்படி அவர் பேசும்போது தூய ஆவியார் உண்மையை வெளிப்படுத்துபவராகவும் சான்று பகர்கிறவராகவும் சீடர்கள் சான்று பகர்வதற்கான ஆற்றலை தருபவராகவும் இருப்பார் என்று கூறுகிறார். இயேசுவின் இந்த வார்த்தைகளை இன்றைய முதல் வாசகத்தோடு பொருத்தி பார்த்தால் அவை எவ்வளவு உண்மை என நமக்கு புரியும். ஒரு காலத்தில் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தியதன் மூலம் கிறிஸ்துவை துன்புறுத்தியவர் பவுல். அப்படிப்பட்டவர் தமஸ்கு நகர் நோக்கி செல்லும் வழியில் இயேசுவால் தடுத்தால் கொல்லப்படுகிறார். அது மட்டுமல்லாமல் தூய ஆவியால் நிரப்பப்படுகின்றார். அதன் பிறகு அவர் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தியது தவறு என்பதை உணர்ந்தவராய் கிறிஸ்துவுக்காக தன் உயிரையும் இழக்க துணிகிறார். இது உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியாரால் தான் சாத்தியமானது. இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கிறோம், தூய பவுல் கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிப்பதை கேட்டு தியத்திரா நகரை சேர்ந்த லீதியா என்ற கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்கிறார். இது நற்செய்தியில் இயேசு சொல்லும் நீங்களும் சான்று பகர்வீர்கள் என்ற வார்த்தைகளோடு அப்படியே பொருந்தி போகிறது. திருமுழுக்கின் வழியாக நாம் தூய ஆவியாரை பெற்றிருக்கிறோம். அவர் நாம் கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிப்பதற்கான ஆற்றலை தருகின்றார். அந்த ஆற்றலை கொண்டு நாம் இயேசுவுக்கு சான்று பகர்வோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக கிறிஸ்துவுக்கு சான்று பகர்வதே நமது தலையாய கடமை. தூய ஆவியார் நமக்கு உண்மையை வெளிப்படுத்தும் போது பொய்மையில் நாம் சிக்கித் தவிப்பதை என்னவென்று சொல்வது? வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாம் கிறிஸ்துவை பற்றி மக்களுக்கு அறிவிப்போம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகிற இறை வார்த்தையாக, நாம் ஆண்டவருக்கு நீ சான்று பகர்வதை குறித்து வெட்கமடைய தேவையில்லை என்று 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் தூய பவுல் கூறுவார். எனவே இறையேசில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் துணிவோடு இயேசுவுக்கு சான்று பகர்ந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.